வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். கடந்த இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற பகல்காம் படுபயங்கரமான பாகிஸ்தான் லஷ்கர் இ தொய்பாவினுடைய தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட அந்த இருபத்தி ஆறு டூரிஸ்டுகள் அவர்களுடைய படுகொலை, அந்த படுகொலை வந்து நடந்ததுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்மளால எந்த வீடியோவும் நம்ம போட முடியல சில சொந்த காரணங்களால. அதனால நம்ம வாசகர்களுக்கு வந்து நம்ம எந்த அப்டேட்டும் நம்மளால கொடுக்க முடியல. முதல்ல வந்து அந்த படுகொலையில அவர்கள் கொல்லப்பட்ட அந்த இருபத்தி ஆறு ஆத்மாக்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த அவருடைய குடும்பங்கள் குடும்பங்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும், அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி அடைய நம்ம வந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஆனா தங்களுடைய உறவுகளை எல்லாம் வந்து கொடூரமாக கொல்லப்பட்டு பிரிந்த அந்த ஆத்மாக்கள் தன்னுடைய உறவுகள் படும் வேதனையையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் நினைத்து அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையுமா அப்படிங்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. இருந்தாலும் அந்த இருபத்தாறு பேருடைய ஆன்ம அமைதிக்காக எல்லாம் வல்ல இறைவனை நாம் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். அந்த தாக்குதல் நடந்து இன்றைக்கு வரைக்கும் பல நிறைய விஷயங்கள் வரிசையா நடந்து முடிஞ்சிருக்குது. அதை வந்து ஒரு சுருக்கமா என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாரும் நம்ம ஊடகங்கள்ல வந்து நம்ம வாசகர்கள் எல்லாரும் பார்த்திருப்போம், படித்திருப்போம், பேப்பர்கள்ல ஊடகங்கள் எல்லாமே நம்ம அதை பத்தி தெரிஞ்சிருப்போம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு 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 கன்சாலிடேட்டா ஒரு அப்டேட். தாக்குதல் நடந்த உடனேயே பிரதமர் அந்த நேரத்துல வந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். அதை அவர் உடனடியாக அந்த சுற்றுப்பயணத்தை வந்து பாதியில முடித்து கொண்டு திரும்புகிறார். உடனடியாக கேபினட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி, அதாவது தேச பாதுகாப்பிற்கான அமைச்சரவையினுடைய கேபினட் கூட்டம் உடனடியாக கூட்டப்படுகிறது. அதுல வந்து பல விதமா பல விதமான விவாதங்கள் நடத்தப்பட்டு சில முடிவுகள் எடுக்கப்படுகிறது. உடனடியாக என்ன பண்றாங்க, இந்திய அரசாங்கம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பாகிஸ்தானோட போடப்பட்ட இண்டஸ் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த சிந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து நிறுத்தி வைப்பதன் மூலமாக ஏறக்குறைய ஆஹ் பாகிஸ்தானுடைய அறுபது பர்சன்ட் அறுபது சதவீத விவசாயங்கள் ஆஹ் தடைபடக்கூடிய வாய்ப்பு. அதனால வந்து ஏறக்குறைய பல கோடி மக்கள் வந்து அதனால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு. இருந்தாலும் ஒரு படு பயங்கரமான, ஒரு படு பாதகமான, ஒரு மிகவும் கேவலமான, ஒரு ஈனத்தனமான ஒரு காரியத்தை செய்த அந்த லஷ்கர் லஷ்கர் இ தொபா தொய்பா என்ற அமைப்பிற்கு பின்னணியில் அவங்க வந்து டிஆர்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா வந்து உண்மையில் வந்து அது வந்து ஒரு லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஒரு ப்ராக்சி, அதாவது ஒரு நிழல் அமைப்பு தான். ஒரிஜினலா அதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுறது கம்ப்ளீட்டா வந்து லஷ்கர் இ தொய்பா தான். இந்த லஷ்கர் இ தொய்பாவினுடைய இந்த தாக்குதலுமே வந்து பாகிஸ்தானுடைய இராணுவத்தால் நேரடியாக திட்டமிடப்பட்டு பல நாட்கள் அதற்காக திட்டமிடப்பட்டு அந்த பெகல்காம் அப்படிங்கிற அந்த காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில பைசரான் வேலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புல்வெளியை தேர்ந்தெடுத்து அங்க செக்யூரிட்டி இல்லை அப்படிங்கறதையெல்லாம் கண்காணிச்சு கரெக்டா அந்த இடத்துல அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இதற்கு பின்னால் பாகிஸ்தானுடைய இராணுவமும் பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உளவு அமைப்பும் குறிப்பா ஆஹ் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அவர்களும் ஆஹ் இதற்கு பின்னால இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்தியா அரசாங்கம் பல்வேறு விதமான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி அவங்க உடனடியா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டமைப்பு, ஒரு நாற்பத்தஞ்சு நாடுகள் இருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பினுடைய கூட்டமைப்புடைய எல்லா தலைவர்களையும் நம்முடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சந்தித்து இந்த தாக்குதலை பற்றி ஒரு விரிவான ஒரு இதை வந்து அவங்க கூட அறிக்கை சமர்ப்பித்து அவர்கள் வந்து எடுத்துரைத்து விளக்குகிறார். அதுக்கப்புறம் உடனடியாக இந்த தாக்குதலுக்கு பார்த்தோம்னா அமெரிக்கா உள்பட அமெரிக்கா, சீனா, ரஷ்யா எல்லா நாடுகளுமே இந்த தாக்குதலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தது. அதுலயும் குறிப்பா இஸ்ரேல் வந்து நான் இந்தியா எடுக்கக்கூடிய எந்த ஒரு நடை நடவடிக்கைக்கும் நாங்க பின்னணியில உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை இந்த நேரத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. அமெரிக்கா வந்து இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு போர் வந்து இந்த பிராந்தியத்துல நடக்கிறத அமெரிக்கா விரும்பல. இருந்தாலும் அவர்கள் வந்து நமக்கு இந்தியா எதிராக நடக்கும் எந்த ஒரு பயங்கரவாத செயலுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம், அந்த வகையில் நாங்கள் இந்தியாவிற்கு நாங்கள் வந்து ஆதரவாக இருப்போம் அப்படிங்கிறதையும் அமெரிக்க அரசாங்கம் தெரிவித்திருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா அந்த நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சோன்னா என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த தூதரக உறவுகளை எல்லாம் முறிச்சிட்டு நம்ம வெளிநாட்டுல, அதாவது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய தூதர்களை எல்லாம் நம்ம வாபஸ் வாங்குறோம். இங்க இருக்கிற பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளை எல்லாம் நம்ம வெளியே அனுப்பிச்சுடுறோம். அதற்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக பாகிஸ்தானிலிருந்து வந்து தங்கி இருக்கக்கூடிய பல மக்களை எல்லாம் வந்து கணக்கெடுத்து அவர்களை எல்லாம் வந்து திருப்பி அனுப்புறதுக்கு ஏற்பாடு செய்யறோம். ஆஹ் வாகா அட்டாரி எல்லையை வந்து எல்லை வந்து உடனடியாக மூடப்படுகிறது. இதன் எதிரொலியாக பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா, எல்ஓசி என்று சொல்லி லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லை பாதுகாப்பு கோடு, அந்த எல்லை கோட்ல வந்து சிம்லா ஒப்பந்தத்தின் ஒப்பந்தத்தின்படி ரெண்டு நாடுகளுமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ரத்து பண்றாங்க. அந்த ரத்து பண்ண நாளையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏறக்குறைய ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட முறைகள் வந்து பாகிஸ்தான் அந்த பக்கம் இருந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. எல்லைக்கு அந்த பக்கம் இருந்து நாம் அவர்களுக்கு திரும்ப கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் என்ன பண்ணுது, தன்னுடைய வான்வழி பரப்பை வந்து எந்த இது மற்ற நாடுகள் வந்து பறக்கக்கூடாது, இதான் இந்தியாவுக்கு வரக்கூடிய எந்த ஒரு இதுவுமே அந்த வான்வழி பரப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதி தடை விதிக்கிறாங்க. இந்த வான்வழி ப பரப்பை வந்து தடை விதிக்கிறதுனால பாகிஸ்தானுக்கு வந்து பல ஆயிரம் கோடி வந்து நஷ்டம் ஏற்படுது. அதே மாதிரி அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பா இந்த மாதிரி நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய விமானங்கள் வந்து பாகிஸ்தானை சுத்தி வரக்கூடிய ஒரு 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 நிலைமை ஏற்பட்டதுனால அந்த அந்த விமான போக்குவரத்து நிறுவனங்களுக்கும் ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் கோடி வரை நஷ்டம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்துல வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து வரிசையா பல சந்திப்புகளை நடத்துறாங்க. இதுவரை இரண்டு முறை வந்து cabinet committee committee for security அந்த பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெற்றிருக்குது. பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களை வந்து பல முறை வந்து பிரதமர் அவர்கள் சந்தித்து சந்தித்து ஆலோசனை செய்யறாங்க. அதே மாதிரி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து முப்படை தளபதிகளினுடைய கூட்டு தள தலைமை தள தளபதியா இருக்கக்கூடிய அனில் சௌஹான் சௌஹான் அவர்களையும் சந்தித்து பேசுகிறார். அதற்கப்புறம் எல்லா படை தளபதிகளையும் ஏர் சீஃப் மார்ஷல், அப்புறம் நேவல் நேவி கப்பற்படையினுடைய தளபதியை சந்தித்து பேசுகிறார். அதற்கப்புறம் இராணுவத்தினுடைய காலாட்படை, ஆட்லரி இந்த மாதிரி எல்லா தளபதிகளையும் வந்து பிரதமர் சந்தித்து பேசுகிறார். கடைசியா வந்து நேற்றைய முன்தினம் வந்து இந்திய க கப்பற்படையினுடைய தளபதி வந்து பிரதமர் அவர்களை சந்தித்து நிலைமைகளை வந்து ரொம்ப சீரியஸா அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில எல்லா இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவுமே உடனடியாக ஒரு கடுமையான பதிலடி, அதாவது ஒன்றுக்கு பத்தல்ல ஒன்றுக்கு பல மடங்கு வீரியம் உள்ள ஒரு கடுமையான பதிலடியை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கணும். இனி மேற்கொண்டு பாகிஸ்தான் வந்து எக்காரணம் கொண்டும் இந்தியா கிட்ட வாலாட்டக்கூடாது, அதனுடைய முதுகெலும்பை ஒடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவேசமும் ஒரு கோபமும் மக்கள் மத்தியில இருந்தது. ஆனால் இந்தியா ரொம்ப நிதானமாக காய்களை நகர்த்தினாங்க. என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பாகிஸ்தான் தான் இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்குது, பாகிஸ்தானோட ராணுவம் சம்பந்தப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த ஆதாரங்களை எல்லாம் திரட்டி பல்வேறு விதமான ஆதாரங்கள், அதாவது அந்த தீவிரவாதிகள் அந்த நேரத்துல அங்க இருந்த சேட்டலைட் போன் கனெக்ஷன்ஸ், மற்ற அவங்க அங்க வந்துட்டு போனதுக்கு அதுக்கு அவங்க பின்னணியில் இருந்தது, அவங்க போட்டோஸ், அவங்க எந்த இந்திய ராம அவங்க வந்து பாகிஸ்தான் ராணுவத்தால் வந்து இராணுவத்துல இருந்த ஒருத்தர் அதுல வந்து இந்த இந்த தீவிரவாத கும்பல்ல நாலு பேர்ல ஒருத்தரா இருந்திருக்கிறாரு. இப்படி பல விஷயங்களை எல்லாம் வந்து இந்தியா திரட்டி அவங்க என்ன பண்றாங்க, பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உலகளாவிய அமைப்பு. இந்த அமைப்பு வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து போதைப் பொருள் மூலமாக அல்லது ஆயுதங்கள் ஆயுத கடத்தல் மூலமாகவும் பல்வேறு அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன், அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் மூலமாக பணங்கள் பணப்பரிமாற்றம் நடக்கிறத தடை பண்ணி அப்படி அந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு துணை போகக்கூடிய நாடுகளை வந்து கிரே லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருப்பு பட்டியலில் வைக்கக்கூடிய ஒரு எல்லா நாடுகளும் ஏறக்குறைய எல்லா நாடுகளும் உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ற அமைப்பு கிட்ட என்ன பண்றாங்க, இந்த ஆவணங்களை பூரா அவங்க கொடுத்து பாகிஸ்தானை வந்து ராஜரிங்க, அதாவது வந்து பினான்சியலா நிதி இதுல வந்து அவங்கள முடக்கி அவங்கள வந்து கிரே லிஸ்டுக்கு கொண்டு போயிட்டா பாகிஸ்தானுக்கு எந்த நாடும் கடன் கொடுக்காது. பாகிஸ்தான் வந்து உலக வர்த்த உலக வங்கி உட்பட எந்த நாடுகள் கூடயும் இது பண்ண முடியாது. பாகிஸ்தான் கூட எந்த நாடு வரவு செலவு பண்ணாலும் அவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப நிதானமா, ரொம்ப எச்சரிக்கையோடு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அதே நேரத்துல நாம என்ன பண்ணியிருக்கோம்னா, பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய ஒரு மெயில், ஒரு போஸ்ட், ஒரு கவர் கூட இங்க வர முடியாத அளவிற்கு, கொரியர் அது இது எதுவுமே வர முடியாத அளவிற்கு தடை பண்ணியிருக்கிறோம். பாகிஸ்தான்ல இருந்து எந்த பொருளும் இங்க இறக்குமதி செய்ய செய்யக்கூடாது, இங்க நம்ம பாகிஸ்தானுக்கு எந்த பொருளும் ஏற்றுமதி செய்யக்கூடாது அப்படிங்கிற தடையெல்லாம் நாமும் விதிச்சிருக்கிறோம். இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு பதிலடி தாக்குதல் அப்படிங்கும்போது கண்டிப்பா ஒரு வீரியமான தாக்குதலை வந்து இந்தியா தொடுக்கணும் அப்படிங்கிற முறையில இந்திய அரசாங்கம் வந்து ரொம்பவும் நிதானமாகத்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி, இது வந்து நம்ம மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி நாளைக்கே போய் ஓங்கி அடிச்சுட்டு வர்ற மாதிரி விஷயம் கிடையாது. இதுல வந்து நாம ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரியோ அல்லது வேற ஏதோ ஒரு வகையில் நாம் ஒரு தாக்குதலை நடத்தினோம் என்றால் பாகிஸ்தான் என்ன சொல்றது அப்படின்னா, எங்களுடைய நதியை தடுத்து நிறுத்துவது. அதாவது வந்து ஒவ்வொரு நாடும் வந்து ஒரு அணு ஆயுத கொள்கையை வச்சிருக்கு. நம்ம அணு ஆயுத கொள்கை என்ன அப்படின்னா, not to use at first, அதாவது வந்து எடுத்த உடனே நாம பயன்படுத்த மாட்டோம், ஆனா வேற நாடுகள் நம் மீது தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக நாம் வந்து அணு அணு ஆயுதத்தால் திரும்ப நம்ம பதிலீடு கொடுப்போம் அப்படிங்கிறதா நம்மளுடைய அணு ஆயுத கொள்கை. ஆனா பாகிஸ்தானோட அணு ஆயுத கொள்கை என்ன அப்படின்னா, அவர்களுடைய துறைமுகத்தை யாராவது தாக்கினார்களா தாக்கினாலோ அல்லது அவர்களுடைய தண்ணீர் நதிநீரை தடுத்து நிறுத்தினாலோ அவர்கள் எல்லையில் தாண்டி அவர்கள் மேலும் போர் தொடுத்தாலோ பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அணு ஆயுத கொள்கையை அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ராணுவம் உள்பட ராணுவம், சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன், அரசியல் பொலிட்டிக்கல் தலைமை, அரசியல் தலைமை எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி அவர்கள் நேற்று முன்தினம் வந்து ஆஹ் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாரு. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை சந்திச்சு நிலைமையை விளக்கி இருக்கிறாரு. எதனால அப்படின்னா, ஒரு ஒரு தாக்குதல் அப்படின்னு நடக்கும்போது அதற்கு வந்து ரோக் ஸ்டேட், ஒரு ரவுடி நாடு எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து இன்றைக்கு வந்து நாம பொருளாதாரத்தில் வந்து ஐந்தாவது பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகளில் ஐந்தாவது முதல் ஐந்து நாடுகளிலிருந்து முதல் நாலு நாலு நாடுகளை நோக்கி நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நமக்கு வந்து ஒரு போர் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து பொருளாதார பொருளாதார ரீதியா நமக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும், மக்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும், பாகிஸ்தான் வந்து திருப்பி எந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்தும், அப்படி ஒரு தாக்குதலை நடத்தும் போது மிகப்பெரிய அளவில் சேதம் இல்லாமல் குறைந்த அளவில் சேதத்தை சந்தித்து பாகிஸ்தானிற்கு மிகப்பெரிய அளவில் சேதத்தை உண்டு பண்ணக்கூடிய பல்வேறு விதமான ராஜதந்திர நடவடிக்கைகளை வந்து ரொம்ப நிதானமா தான் திட்டமிட்டு தான் செய்ய முடியும். அதுல வந்து இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்முடைய ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து ஆஹ் அரபிக்கடல்ல போய் நின்னுச்சு அப்படின்னா பாகிஸ்தானுக்கு வரக்கூடிய எல்லா கடல் போக்குவரத்துகளையும் தடை செய்ய செய்ய முடியும். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து நம்ம இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஏவுகணைகள், அமினேஷன்ஸ், அதாவது ராணுவ தளவாடங்கள் எல்லாமே அதிகபட்சம் ஒரு நாலு நாளைக்கு தான் பாகிஸ்தானால தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ராணுவத்துல ராணுவ விஷயங்கள்ல வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க பல கட்டுரைகள் பல இதெல்லாம் வந்து அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கராச்சி துறைமுகத்தை வந்து நம்ம வந்து தாக்கி அந்த அங்க இருக்கக்கூடிய ஆயில் கிணறுகள், அதாவது எண்ணெய் சேமிப்பு கிடங்களை நம்ம நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு வந்து பயங்கரமான பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு ஏற்படும். அவர்கள் வந்து அவர்கள் டாங்கிகளையே அவர்களால் இயக்க முடியாத அளவிற்கு ஒரு இது முடக்கப்படும், அவர்களுடைய அந்த படைப்பிரிவுகள் முடக்கப்படும். அப்போ இந்தியா வந்து பல நாடுகள் பல நாட்களுக்கு தாக்கு பிடிக்க தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கு இந்தியா கிட்ட அமினேஷன்ஸ் இருக்கு. நாம வந்து பாத்தீங்கன்னா சமீப காலத்துல நிறைய ராணுவ தளவாடங்களை வந்து நாமளே தயார் பண்றோம். நிறைய வந்து துப்பாக்கிகள், துப்பாக்கிக்கு தேவையான தோட்டாக்கள், சிறு சிறிய ரக தாக்குதல் துப்பாக்கிகள், அதே மாதிரி நம்ம வந்து டாங்கிஸ் நம்ம தயார் பண்றோம். நம்மளுடைய ஐஎன்எஸ் சூரஜ் அப்படிங்கிற நம்மளுடைய இண்டிஜினியஸ் தயாரிப்பு ஒரு விமானம் தாங்கி கப்பல் ஐஎன்எஸ் விக்ராந்த், அதுபோக நம்ம கிட்ட இருக்கிற ஏராளமான ஏவுகணை, குறிப்பா வந்து அக்னி, ஸ்கால்பு, பிரம்மோஸ், இந்த மாதிரி ஏவுகணைகள் வந்து அணு ஆயுதங்களை தாங்கி முன்னூறு முன்னூறு கிலோமீட்டர்ல இருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் அடு எதிரி நாட்டுக்குள்ள போய் அந்த அணு ஆயுதங்களை மிகவும் துல்லியமாக அந்த இடத்துல போட போடக்கூடிய அந்த இலக்குகளை தாக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஆஹ் தளவாடங்கள் நம்ம கிட்ட இருக்கு. எல்லாத்த விட நம்ம ராணுவம் வந்து ஒரு கட்டுக்கோப்பான தலைமைக்கு கட்டுப்பட்ட ராணுவம். ஆனா இன்னைக்கு பாகிஸ்தான்ல என்ன நடக்குது அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து நிறைய பேர் லீவ் போட்டு போறாங்க. பாகிஸ்தான் ராணுவ தளபதியே சமீப காலத்துல வந்து அவரு எங்க இருக்காருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பகல்காம் தாக்குதல் நடக்கிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு அகில உலக இஸ்லாமிய கூட்ட கூட்டமைப்பினுடைய ஒரு மாநாட்டுல போய் அவரு பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, இந்தியாவிற்கு எதிரான ஒரு பயங்கரமான ஒரு விஷத்தை கக்கக்கூடிய வகையில் வந்து அங்க இருக்கிற மக்களை தூண்டி விடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நமக்கு எதிரி இந்தியா தான், இந்தியா வேற பாகிஸ்தான் வேற, நம்ம ஒரு நாளும் அவங்க அவங்க கூட நம்ம இணக்கமா போக முடியாது. அவர் என்ன சொல்றாரு, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இந்தியாவினுடைய எதிர்ப்பை சொல்லி வளர்க்க வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடியவங்களை ஒரு ஆவேசமா ஒரு உணர்ச்சிகளை தட்டி எழுப்பக்கூடிய வகையில் அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுறாரு. அவர் பேசி கரெக்டா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு இந்த பெகல்காம் தாக்குதல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. சோ இந்த சூழ்நிலையில கடைசியா நேற்று வந்து இந்திய ஆஹ் உள்துறை அமைச்சகம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறாங்க. நாளை நாளை ஏழாம் தேதி எல்லா எல்லா மாநிலங்களிலும் வந்து ஒரு போர் தயாரிப்பு ஒத்திகை, அதாவது சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன், மக்கள், மாநில அரசாங்கம், போலீஸு, தீயணைப்பு, இப்படி முன்னணி சேவை அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு போர் அப்படின்னு வந்தா என்னெல்லாம் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, எல்லையோர மா எல்லையோர மாநிலங்கள், இப்போ உதாரணமா வந்து ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான், இந்த மாதிரி பாகிஸ்தான் கூட எல்லை எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மா மாநிலங்கள்ல வந்து காலாட்படையின் மூலமாக அவங்க உள்ள தரைப்படை உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மற்ற எல்லா மாநிலங்களுக்குமே அவர்களுடைய வான்வழி தாக்குதல் தான் வந்து இங்க வந்து நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பா வந்து என்னன்னா, ஒரு ஏவுகணையோ அல்லது விமானங்கள் வழியாக வந்து வான்வெளியில வந்து நம்ம இந்திய நாட்டின் மீது குண்டு வீசினா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அப்போ அந்த நேரத்துல மக்களை எப்படி காப்பாத்துறது, மக்கள் எப்படி உடனடியாக அந்த தாக்குதலுக்கு தங்களை தயார்படுத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு போர் ஒத்திகை பாக்குறதுக்காக நாளைக்கு வந்து எல்லா மாநில அரசாங்கங்களும் ஒரு மோக் ட்ரில், அதாவது ஒரு ஒத்திகை. இப்போ உதாரணமா நாளைக்கு பாத்தீங்கன்னா நம்ம போன்ல இருக்கிற சைரன் திடீர்னு ஆஹ் ஒலிக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து இதே மாதிரி திடீர்னு ஒரு நாள் வந்து நம்ம போன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சத்தத்தோட எல்லா இந்தியாவில் இருக்கிற அத்தனை போனுமே ரிங் ஆச்சு. அப்போ அந்த இடத்துல ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன மெசேஜ் வந்துச்சுன்னா, இந்த ஆஹ் இந்த சைரனை நீங்க பொருட்படுத்த வேண்டாம், ஆனா இது மாதிரி எதிர்காலத்தில் வந்தால் என்ன நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது அப்படின்னு அந்த ஒரு மெசேஜ் வந்துச்சு. இப்போ நாளைக்கு அதே மாதிரி ஒரு ஒத்திகை இந்தியா பூரம் நடக்க, இந்தியா முழுவதுமே நடக்க இருக்கிறது. இன்று வந்து என்ன எங்கெல்லாம் நடத்திருக்காங்கன்னா, லக்னோ டெல்லியில இதே மாதிரி ஒரு போர் ஒத்திகை நடத்திருக்கிறாங்க. இதுல அவங்க மெயினா என்ன சொல்றாங்கன்னா, ஏர் டிஃபென்ஸ், அதாவது வந்து வான்வழி தாக்குதல் நடத்து நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது இப்ப அங்கிருந்து ஒரு ஏவுகணை பாகிஸ்தான்ல இருந்து ஏவப்பட்டால் உடனடியா நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் என்ன பண்ணும், அந்த ஏவுகணை எவ்வளவு வேகத்துல வருது, எங்கிருந்து கிளம்புது, எதை நோக்கி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்முடைய கம்ப்யூட்டர்ஸும் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸும் அதை சென்ஸ் பண்ணி உடனடியாக தகவல் என்ன பண்ணும், அந்த அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஒரு சைரன் மூலமாக அவங்க தெரிவிப்பாங்க. இந்த சிவாஜியோட பழைய தங்கப்படம் பா தங்க தங்கப்பதக்கம் படம் பார்த்தவர்களுக்கு இதை பத்தி தெரியும். அதுல வந்து போர் ஒத்திகை வந்து பத்தி அதுல ஒரு கடைசி சீன்ல வந்து இந்த போர் நடக்கிற நேரத்துல ஒரு பிளாக் அவுட், அதாவது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு இருட்டடி பண்ணிடுவாங்க, எல்லா லைட்டை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணி இருட்டடி பண்ணிடுவாங்க. அந்த நேரத்துல ஏன் இருட்டடி பண்றாங்க அப்படின்னா, என்னதான் வந்து நைட் விஷன் கேமரா அது இதுன்னு சொல்லி ராணுவ விமானங்கள்ல இருந்தாலுமே கூட லைட் எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா அந்தந்த இடங்களை வந்து ஈஸியா துல்லியமாக விமானங்கள் வந்து கண்டுபிடித்து தாக்குதல் நடத்துவாங்க. அப்படிங்கிறனால பிளாக் அவுட் ஒத்திகை நடத்துவாங்க. சைரன் இதான் சொன்ன கம்ப்ளீட்டா லைட்டை பூரா ஆஃப் பண்ண சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒத்திகை நடத்துவாங்க. அதே மாதிரி காயம்பட்டவர்களை எப்படி அங்கிருந்து அகற்றுறது, மக்கள் உடனடியாக எப்படி ஒரு பதுங்கு குழிகளுக்கோ அல்லது வந்து ஒரு கட்டடங்களுக்குள்ள போய் பதுங்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல விதமான ஒத்திகைகள் நாளைக்கு இந்தியா முழுவதும் நடக்க நடக்கவிருக்கிறது. அப்போ இந்த நாளைக்கு இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ஒத்திகைக்கு பின்னால் என்ன நடக்கும், போர் வருமா அப்படின்னா, இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பதற்காக. அதாவது நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட் மேல அட்டாக் நடந்தப்போ ஆஹ் வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து ஆஹ் நம்ம இருபத்தி ஆறு பேர் இறந்தது ஒரு கொடூரமான சம்பவமா இருந்தாலும் கூட அந்த நேரத்துல நம்ம பார்லிமெண்ட் மேல நடத்த நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது ஒரு ஒரு நம்ம இந்திய நாட்டினுடைய அந்த அந்த ஒரு அரசியல் அமைப்பவே அசைச்சு பார்க்குற மாதிரி ஒரு விஷயம். அப்போ அது ரொம்ப சீரியஸான விஷயம். ஆனா வாஜ்பாய் அவர்கள் வந்து ரொம்ப நாள் வந்து அது அந்த அவர் பதில் நடவடிக்கையை வந்து தள்ளி போட்டார். அப்போ அவர்கிட்ட அவர் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஆஹ் நான் இங்க இருக்கிற நானும் அல்ல அங்க இருக்கிற ஆஹ் இவரு ஆஹ் நவாஸ் ஷெரீப்போ நினைத்தால் போரை தொடங்கி விடலாம், ஆனால் போரை நிறுத்துவது எங்கள் கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அவர் சொன்னார். இப்ப பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து உக்ரைனை பிடிக்கிறதுக்கு போர் ஆரம்பிச்சாங்க. என்ன நடந்தது? எல்லாம் உலக நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா, அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள ரஷ்யா கிட்ட இருக்கிற பலத்துக்கு ரஷ்யா வந்து உக்ரைனை ஆஹ் வீழ்த்தி கைப்பற்றிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏறக்குறைய மூணு வருஷம் ஆச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கு வரைக்கும் எந்த நாடுமே அணு ஆயுதங்களை வைத்திருக்கும், அணு ஆயுதங்களை வந்து ஏவுகணையில் பொருத்தி வைத்து எல்லா நாடுகளை நோக்கி குறி வச்சிருப்பாங்க. இப்ப ரஷ்யா வந்து எல்லா நாடுகளை நோக்கி அணு ஆயுதங்களை குறி வைத்திருக்கும். அதே மாதிரி அமெரிக்காவும் எல்லா நாடுகளை நோக்கி அணு ஆயுதங்களை குறி வைத்திருக்கும். அதே மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி வைத்திருக்கும். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தானை நோக்கி வைத்திருக்கும், பங்களாதேஷை நோக்கி வைத்திருக்கும், சீனாவை நோக்கி வைத்திருக்கும். ஆனால் அதை நம்ம பயன்படுத்துவோமா அப்படின்னா வேற வழியே இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் பயன்படுத்துவோம். ஆனால் அணு ஆயுதம் ஒன் ஒரு முறை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டால் அதற்கப்புறம் அது எங்க போய் நிற்கும்னு சொல்ல முடியாது. பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாடு கிட்ட நாடுகளின் கையில் அணு ஆயுதங்கள் இருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறதுனால இந்தியா வந்து ரொம்ப நிதானமாக ஒரு கண்டிப்பாக பதிலடி பயங்கரமா இருக்கும். ஆனால் அந்த பயங்கரமான பதிலடி வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான போருக்கு கொண்டு போகாத அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு எனக்கு அனுமானமாக தோன்றக்கூடிய விஷயம். குறிப்பா வந்து என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து நேரடியா கராச்சி துறைமுகத்தவோ அல்லது இஸ்லாமா இஸ்லாமாபாத்தையோ அந்த மாதிரி இடங்களை வந்து தாக்கி ஒரு போரை வந்து தூண்டுறதுக்கு பதிலா நமக்கு பக்கத்துல வந்து நம்ம ரொம்ப நாளா வந்து பாக் பாகிஸ்தான் ஆக்குபைடு ஆசாத் காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய நம்ம ஒரு காஷ்மீரினுடைய ஒரு பகுதியை வந்து பாகிஸ்தான் வந்து ஆக்கிரமம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப நாள் அதை நம்ம கிளைம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பகுதியை கூட தாக்கி பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக ராணுவ விமர்சகர்கள் அதுல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இன்றைக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு, இந்திய அரசாங்கத்தினுடைய எந்த விதமான ஒரு நடவடிக்கைக்கும் அது போராகவே இருந்தாலும் அல்லது பாகிஸ்தான் நமக்கு திருப்பி தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது ஒரு அது ஒரு பெரிய போராக உருவெடுத்தாலும் கூட நாம வந்து ஒரு இந்திய மக்கள் அப்படிங்கிற அந்த ஒருமைப்பாட்டோட இனம், ஜாதி, மதம் அதையெல்லாம் கடந்து நாம் வந்து நம்ம அரசாங்கத்தோடு ஒன்றிணைந்து ஒரு மனதாக திட மனதோடு நாம் வந்து அரசாங்கத்தோடு அரசாங்கத்துக்கு வந்து ஆதரவாக இருந்து நம்ம நாடு நாட்டின் மேல் தொடு தொடுக்கக்கூடிய எந்த ஒரு தாக்குதலையும் வெற்றிகரமாக நாம் எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் என்பதில் ஐயமில்லை. அதே நேரத்துல நம்ம பொதுமக்கள் எல்லாருமே வந்து தயவு செய்து வாட்ஸ்அப்ல வரக்கூடிய கசா முசான் வரக்கூடிய எந்த செய்திகளையும் நம்பாதீங்க. எந்த செய்தி வந்தாலும் அது வந்து சரியான செய்தியா இல்லையாங்கிறத ஒரு முறைக்கு பல முறை அதை அதை வந்து ஆஹ் மற்றவர்கிட்டயோ அல்லது ஏதோ ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய உண்மைகளை அறியக்கூடிய இடத்துல தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பத்தி நம்ம பேசணும். தயவு செய்து இந்த மாதிரி மெசேஜ்களை வந்து யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. ஆஹ் நாம் அனைவருமே மனதால் இந்தியர்களாக ஒன்றிணைந்து இந்தியாவின் மேல் தொடுக்கப்பட்டிருக்கும் இந்த ஆஹ் சூழ்நிலையை, இந்த இந்த தொடுக்கப்படவிருக்கிற இந்த தாக்குதலை நாம் வலிமையாகவும் ஆஹ் திறமையாகவும் ஒருங்கிணைந்த மனதுடனும் வெற்றி கொள்வோம், வெற்றி கொள்ள வேண்டும் என்ற உறுதிமொழியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.